கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிப்ரவரி 11. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுதினமும் தேவனோடு. இன்றைய தலைப்பு மாயையின் முடிவும் மாசற்ற வாழ்வும். நிச்சயமாக எந்த மனுஷனும் மாயையே. சங்கீதம் 39:11. மாயையின் அர்த்தமும் அதன் பின்னே ஓடும் மனித அறிவும். மனிதன் தன் அறிவாற்றலினால் எவ்வளவோ ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிறான். ஆனால் தன் வாழ்க்கையின் முடிவை குறித்து ஆராய்ந்திருப்பானா? சாலமோன் மனித கண்ணோட்டத்தில் வாழ்வை சிந்திக்க அனைத்தையும் வெறுமையாக கண்டார். ஏனென்றால் அவர் தன் கண் இச்சித்தவைகளை அனுபவித்து அதில் எந்த சமாதானமும் இல்லை என்று புரிந்து கொண்டார். அதன் விடையை மாயை என்ற ஒரே வார்த்தையில் முடித்திருக்கிறார். அவர் தன் புஸ்தகத்திலே 37 தடவை குறிப்பிட்ட இந்த மாயை என்பதற்கான அர்த்தம் என்னவென்றால், தேவன் இல்லாமல் வாழ்வில் திருப்தியை கண்டடைய எடுக்கும் முயற்சியாகும். இளவயதினரின் ஒரு கூற்று என்னவென்றால், முதல் அனுபவிக்க வேண்டும், பின்பு ஆண்டவரை அனுமதிக்க வேண்டும் என்பதாகும். ஆனால் நாம் எல்லாவற்றையும் அனுபவிக்கும் வரை வாழ்வு யாருக்காகவும் காத்து நிற்பதில்லை. எனவே மாயையான இன்பங்களின் பின்னே ஓடுவதை நிறுத்துவது அவசியம். விண்ணுக்குரிய கண் கொண்டு வாழுங்கள். இந்த உலகத்தில் செல்வத்தோடும் புகழோடும் வாழ்வதல்ல, மாறாக சந்தோஷமாய் இருப்பதும் நன்மை செய்து தேவனுக்கு பயந்து வாழ்வதுமே வாழ்க்கையை முழுமையாக்குகிறது. இந்த உலகத்தில் நாம் வாழும் ஒவ்வொரு நாளையும் தேவன் கொடுக்கும் பரிசாக எண்ணும் போது உலகத்தின் மீதுள்ள பற்று மறைந்து போகிறது. நாம் வாழும் இந்த நாளில் எப்படி வாழ வேண்டும் என்பதை மனிதன் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்தால் நிச்சயமாகவே அவன் இந்த உலகத்தை விட்டு போவான். ஆனால் இந்த இடைப்பட்ட வாழ்வில் அவன் அனுபவிக்கிற இன்பமானாலும் துன்பமானாலும் அவன் கூட செல்வதில்லை. அவன் தேவனுக்கென்று செய்த நற்கிரியைகளை அவனை பின்தொடரும். எனவே சூரியனுக்கு கீழ் பார்ப்பதற்கு பதிலாக சூரியனுக்கு அப்பால் ஒரு மேய்ப்பரை உற்று பார்ப்பதன் மூலம் வாழ்வு என்ற புதிருக்கு பதில் கிடைக்கும். மண்ணுக்குரிய கண்களை மாற்றி விண்ணுக்குரிய கண்களுக்காக ஜெபிப்போம். மாயையான வாழ்வுக்கு மூட்டை கட்டுவோம். இயேசுவுக்கான வாழ்வை முன்னெடுப்போம். ஆமேன்.